வணக்கம். ரித்விக் கட்டக் அவர்கள் எபிக் மியூசிக்கை பற்றி பேசுவார். அவரது படங்களான மேகேடா கே தாரா, சுபர்ணரேகா, கோமல் கந்தார் போன்றவைகளில் அத்தகைய ஒரு மியூசிக்கை நாம் பார்க்கலாம், கேட்கலாம். அவரது மாணவர்களான மணிகவுல் மற்றும் குமார் ஷானியின் மேலும் அத்தகைய ஒரு தாக்கத்தை காணலாம். குறிப்பாக மணிகவுலின் முக்கிய கதாபாத்திரங்களில் திரௌபதியின் சாலை சாயலை ஏதாவது ஒரு வகையில் நாம் காணலாம். சித்தேஸ்வரியை எடுத்துக்கொண்டால் அதில் பல அடுக்குகளில் திரௌபதியின் சாயல் தெரியும். குமார் ஷாஹானியின் தரங்கை எடுத்துக்கொண்டால் அதன் கடைசி காட்சியில் ஸ்மிதா பாட்டில் அருவத்துக்கும் உருவத்துக்கும் ஊடான ஒரு பாத்திரமாக வருவார். அவர் திரௌபதியையும் குந்தியையும் அங்கு நமக்கு நினைவுறுத்துவார். இந்த ஆணாதிக்க சமூகத்தின் ஆன்மாவில் இருக்கும் இருமையின்வால் இருமையின் மேல் வெளிச்சம் போட்டு காட்டுபவர்களாக அவர்கள் என்றும் இருப்பார்கள், இருக்கிறார்கள். அதை போலவே எம் வி வெங்கட்ராமின் நித்தியகன்னிலிருந்து எஸ்ராவின் உபபாண்டவம் வழியாக சசிகாந்தின் கேளாய் திரௌபதி வரை ஒரு முக்கியமான பதிவு. புரிசையில் நான் அர்ஜுன் அர்ஜுனன் தபசை பார்த்திருக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை எம்டி முத்துக்குமாரசாமி அவர்கள் தனது கட்டுரையில் அற்புதமாக வடித்திருக்கிறார்கள். சினிமாவை எடுத்துக்கொண்டால் விஜய் மிஸ்ரா என்பவர் Bollywood cinemas temples of desire என்ற புத்தகத்தை எழுதியுள்ளார். அதில் அவர் எல்லா இந்திய சினிமாவும் ராமாயணம் மற்றும் மகாபாரதத்திலிருந்து மீள் உருவாக்கம் செய்யப்பட்டதே என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அந்த கருத்து பெரும் சர்ச்சைக்குள்ளானது. ஆயினும் பெருவாரியாக நாம் பார்த்தோம் என்றால் அறிஞர்கள் அந்த மாதிரியான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருப்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். இந்த கான்டெக்ஸ்டில் ஜெயமோகனின் இந்த பெருமுயற்சியான வெண்முரசு ஒரு முக்கியமான பதிவு. வெண்முரசின் நாவல்களை எழுதிக்கொண்டே நீளத்துக்கு வருகையில் ஒரு பித்து நிலை இருந்ததாக, ஒரு பிறழ்வு நிலையில் இருந்ததாக ஜெயமோகன் பதிவு செய்திருக்கிறார். அது ஒரு அதீதமான உழைப்பினாலும் பிரயாச பிரயாசையினாலும் கைகூடும் என்றே நினைக்கிறேன். ஏனென்றால் என்னை பொறுத்தவரை அது சொல் வந்து அமரும் ஒரு தருணம் என்று சொல்லலாம். எப்படி வந்து நிக்விஸ்ட் பர்க்மனின் படங்களை பற்றி பேசுகையில் ஒரு இயல்பாக ஒரு ஷாட் வந்து அமரும் ஒரு தருணத்தை குறிப்பிடுகிறார். குறிப்பாக சைலன்ஸ், பர்சோனா போன்ற படங்களை பார்க்கையில் அது நமக்கு புலப்படும். கேரளாவில் நான் கவியூரில் எனது நண்பன் சிவபிரசாதின் வீட்டில் ஜான் அப்ரஹாமுடன் தங்கியிருந்த பொழுதுகளில் கீத கோவிந்தம், ஜெயதேவரின் கீத கோவிந்த் காலை வேளையில் கோவிலிருந்து ஒலிப்பதை கேட்டிருக்கிறேன். அது வந்து அந்த தருணத்தில் அதன் அந்த சங்கீதம், அதன் லயம், அதன் சொற்கள் ஒரு எங்களை எல்லோரையும், நான் சிவபிரசாத் ஜான் உட்பட ஒரு மயக்கத்தில் ஆழ்த்தும். அதன் பின் ஒரிசாவில் குரு கேலுச்சரன் மகாபாத்ராவின் சிஷ்யான சஞ்சுக்தா பாணிகிரகி அவர்களை வைத்துக்கொண்டு யாஹி மாதவ் யாஹி கேசவ் என்ற கீத கோவிந்தரின் பாட்டை படமாக்க சுற்றியிருந்த காலங்கள் என் நினைவில் ஓடுகிறது. நீலத்தின் பித்தில் ஆழ்ந்த வாசகிகளின் கடிதங்களை படிக்கும் பொழுது அந்த நாட்கள் என் மனதில் மீண்டும் ஓடுகின்றன. அந்த வாசகிகளின் கடிதங்கள் ஒரு நெகிழ்வான நெகிழ்வான அனுபவத்தை அளிக்கின்றன. கடலினும் அகலமாக விரியும் ஒரு கனவு, ஆயினும் அதை கைக்கடக்கமாக வைத்து கொள்ளலாம் ஒரு புத்தகமாக. ஜெயமோகனுக்கும் பித்தில் துவளும் அத்தகைய வாசகிகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி.